சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. பஞ்சாயத்து சீன் வர மாதிரி சூப்பராக வந்து முடிச்சிருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். நம்ம ரகுராம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஜானகி கிட்ட. என்னம்மா சாப்பிட்டதெல்லாம் போதுமா, உனக்கு வயிறு நிறைய ரொம்பிச்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க உங்கள் கையால் பரிமாறி இருக்கேங்க அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. நம்ம ரகுராம் அந்த இடத்துல தலையில் வந்து வச்சு விட்றாங்க. ரெண்டு பேர் கியூட்டாக அழகாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. சாமி ஃபோட்டோலாம் தொடச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஜானகியம்மா அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து போஸ்ட் மாஸ்டர் ஒருத்தர் வராங்க. ஏம்மா அமெரிக்காலேருந்து உனக்கு கால் வந்திருக்கு, நீ வந்து பேசுனா கரெக்டாக இருக்கும். இது வரைக்கும் நாலஞ்சு வாட்டி கால் பண்ணிட்டாங்க, எப்போ கால் பண்ணுறேன்னு இருக்காங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே கால் பண்ணுறேன்னு இருக்காங்க. நீங்கள் இன்னும் அரை மணி நேரம் கழிச்சு ரீச் ஆனீங்கன்னா அவங்க ஃபோன் காலை வந்து அட்டன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகிட்ட சரின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து குடுகுடுன்னு சந்தோஷத்தோட அவங்க தங்கச்சிக்கிட்ட ரொம்ப நாள் கழிச்சு பேச போகிறாங்கிற மகிழ்ச்சியில் வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ரகுராம் வந்து வந்து நிற்கிறாங்க. இது நம்ம ஜானகி வந்து பார்க்கல, ஃபோன் வந்து அட்டன் பண்ணலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நில்லு ஜானகி, நீ ஃபோன் காலை வந்து எடுக்க போறியா? நீ வந்து உன் தங்கச்சிக்கு அக்காவாக நடந்துக்கல, அம்மாவாக தான் நடந்துக்கிட்ட, எல்லாமே ஓகே. ஆனால் உன்னை பெற்றவர் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இது மாதிரி முடிவு வந்து எடுத்திருக்காரு, நீயே யோசிச்சுப்பாரு. அவர் குளத்து பக்கத்தில் இருந்துக்கிட்டு என்ன லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டாப்புல. அவர் உங்கள் மேலே எவ்வளோ வந்து பக்தியாக இருந்தாங்க, உங்களை நல்லபடியாக தானே பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் சந்தியா அவள் நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டா, கூட பிறந்தவங்களுக்கும் பெற்றவங்களுக்கும் நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டா. எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்காதுன்னு உனக்கே தெரியும், நீ இந்த ஃபோன் காலை வந்து எடுக்கவே கூடாதுன்னு அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம், என்னங்க அவள் சின்ன பொண்ணு ஏதோ தப்பு பண்ணிட்டா, நம்ம தானே மன்னிக்கணும். மன்னிக்கணுமா? நீ இத்தனை நாள் வரைக்கும் என் குடும்பத்தை நல்ல விதமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்க, நீ இந்த அளவு சூப்பராக வந்து பார்த்துப்பன்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இந்த வாட்டி என்னோட முடிவை வந்து மாற்றுற மாதிரி வச்சிடாத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம், இல்லைங்க அவள் ரொம்ப பாவம் ஜானகி, நான் உன்கிட்ட இந்த எதிர்பார்க்குறது பெரிய விஷயம்லாம் எதுவுமே இல்லை. என் கௌரவத்துக்கு சின்னதாக பிரச்சனை வர மாதிரி எதையும் நடந்துக்காத, நீ நல்ல விதமாக தான் பார்த்துக்கிற. ஆனால் பிரச்சனை வர மாதிரி பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன் என்னால் தாங்க முடியாது, அது நான் போனதுக்கு சமம். ஏன் போனாலும் ஆச்சரியப்பத்துக்கு எதுவும் இல்லைன்னு ரகுராம் வந்து ரொம்ப சோகமாக சொல்லிட்டு போ பார்க்குறாங்க. உனக்கு உன் அப்பாவோட கௌரவம் முக்கியமா, ரகுராமோட கௌரவம் முக்கியமா, நீயே முடிவு பண்ணிக்க. இல்லை எங்கள் ரெண்டு பேரோட கௌரவம் முக்கியம் இல்லை, நீ உன் தங்கச்சிக்கிட்ட தான் பேசுவேன்னா தாராளமாக பேசிக்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல ஃபோனை வந்து எடுத்துட்டு டக்குன்னு வந்து வச்சிடுறாங்க. இனிமேட்டு நீ எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாதுங்கிற அர்த்தத்துக்காக தான் அப்படி வந்து வச்சுருக்காங்க. அக்காவால் பேச முடியல, மாமா வந்து தடுத்திருப்பாங்க. சரி அப்புறமேட்டு பார்த்துக்கலாம், என்னால் எங்கள் அக்காவுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் சரிங்கிற மாதிரி சந்தியாவும் அந்த இடத்துல முடிவு பண்ணிடுறாங்க. இது எல்லாம் ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் வந்து காட்டிட்டு அப்படியே இந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனை முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல.
நம்ம ரகுராம் வந்து கரண்ட்ல வந்து பேசிட்டு இருக்காங்க. நீ இந்த குடும்பத்தை நான் நினைச்சதை விட ரொம்பவே வந்து சூப்பராக வந்து பார்த்துக்கிட்டு இருக்க. என் மதிப்பு மரியாதையை ஏகப்பட்ட வாட்டி நீ காப்பாத்திருக்க ஜானகி. இந்த விஷயத்துல நீ எப்படி ஹேண்டில் பண்ணுவேன்னு நினைச்சது போக இந்த விஷயத்துல நம்மளை விட நம்ம பொண்டாட்டி தீர்க்கமான முடிவெல்லாம் அசால்ட்டா வந்து எடுத்துக்க இந்த குடும்பத்தை வந்து கட்டுக்கோப்பா வச்சிருக்கான்னு நினைக்கிறது நினைச்ச சந்தோஷமா இருக்கு. இத்தனை நாளா நான் குடும்பத்தை நல்ல விதமா தான் பார்த்துருக்கேன். ஆனா இப்ப பொண்ணுங்களுக்கு கல்யாண வயசு வந்திருக்கு. நான் பொண்ணுங்களுக்குன்னு சொல்லியிருக்கேன். மாயாவும் நம்ம பொண்ணு தான், தனமும் நம்ம பொண்ணு தான். மாயா வந்து அவ பேர்ல ஒரு கெட்ட பேர் உண்டாகிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து கிரியேட் பண்ணாங்க நம்ம மகாலிங்கம்லேருந்து எல்லாரும். ஆனா அந்த இடத்துல மாயா வந்து என் கௌரவத்தை காப்பாத்திட்டா. தனம் மேலேயும் வந்து நான் சந்தேகத்தை தான் படுறேன். ஏன்னா இந்த அது மாதிரி வயசு, அதனால நீ இத்தனை வருஷம் பசங்களை எப்படி வளர்த்தன்னு முக்கியம் இல்லை, அவங்கள நல்ல இடத்துல கரை சேர்க்கிற வரைக்கும் நீ தான் பொறுப்பு. அதை மட்டும் நீ கட்டுக்கோப்பா வச்சுட்டேன்னு வச்சுக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அதிரடியா மாசா வந்து பேசுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம் யோசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து தட்டில் வந்து இட்லியெல்லாம் வைக்க முடியாம தூக்கி போட்டு பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாயா என்னடி இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சீனு வந்து கேட்குறாங்க. வேற என்னப்பா பண்ண முடியும், கையில வந்து காயம் இருக்கு, எப்படி சாப்பிடுன்னு தெரில, ஸ்பூன் கூட இந்த வீட்டில தான் இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா. அவ்வளோதானே, உன் கையை வச்சு சாப்பிட்ருவோம். என்னது உன் கையா? எனக்கு ஒண்ணுமே புரியல, எப்பட்றா என் கையை வச்சு சாப்பிட முடியும்? கை உன்னோடது இல்லை, ஆனால் என்னோடது, ஆனால் என்னோடது தான் உன்னோடது ஆச்சுன்னு சொல்லி ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க. அப்படியே வந்து ஊட்டி விட பார்க்குறாங்க. டேய் வேணாண்டா, பிரச்சனையாயிடும். ஏன் மாயா சாப்பிட்றதுக்காக வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, இதை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? புருஷனா இருந்து நான் அப்புறம் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னது புருஷனா இருந்தா வருங்கால புருஷன் தானே? டேய் கொஞ்சம் பார்த்து பேசுறா, எனக்கே பயமா இருக்கு. இந்த தைரியத்தை நீ ரகுராம் முன்னாடி வந்து பேசுவியா? யாரா வந்தாலும் பரவாயில்ல, நான் உனக்கு உதவி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன். என்னது இவ்வளவு தைரியமா பேசுறேன்? அப்பனா இப்ப ரகுராம் வந்தா என்ன, மாமாக்கும் எந்த எக்ஸ்பிளனேஷன் என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மாசா வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சீனு அப்படியே ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. சாருமதி இது எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. என்ன சீனு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ஆமா அவளுக்கு கையில வந்து காயம் இருக்கு, நான் ஊட்டி விட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு ஜஸ்ட் லைக் தட்னு சொல்றாங்க அந்த இடத்துல நம்ம சீனு. டேய் நீ என்னோட புருஷனா ஆக போறவன்டா, இன்னும் ரெண்டு வாரத்துல நமக்கு கல்யாணம் ஆக போகுது. அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல நீ வந்து ஏன் கண்ணு முன்னாடி வந்து மாயாவுக்கு வந்து ஊட்டி விடுறேன்னு கேஷுவலா சொல்ற. அப்படியா, கேஷுவலா சொல்லக்கூடாதா? இல்ல சாரு, மாயாவுக்கு வந்து உடம்பு முடியல, அவளுக்கு கையெல்லாம் காயமா ஏற்பட்டிருக்கா, அதனாலதான் நான் தான் பார்த்து ஊட்டி விட்டுட்டு இருக்கேன், இது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. செமையா கத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம சாருமதி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சிவராமன் வந்து வந்துட்டாங்க. செம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே சிவராமன் கிட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இவ்வளவுதானம்மா, இதுக்கு என்னம்மா பெருசா சொல்லிட்டு இருக்க, எனக்கு எதுவும் தப்பு போல தெரியல, சீனு நீ மாட்டி ஊட்டி விடுறா அப்படின்னு சொன்னோன்னா வீட்டுல இருக்கிற எல்லாரும் வந்து என்ட்ரி வந்து கொடுத்துட்டாங்க. ஜானகி அம்மா வந்து பாட்டத்தின் உச்சத்துல இருக்காங்க, ரகுராமும் அங்கதான் இருக்காங்க.
சாரு நீ சின்ன பிரச்சனையை ஊதி ஊதி பெருசாகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து சாருமதி வந்து கண்டிக்கிறாங்க. இந்த வீட்டில் எல்லாருமே ஒன்று தான், மாயா எங்கள் வீட்டு பொண்ணு, அப்படி இருக்கும்போது அவளை கூட்டி விடல எந்த தப்பும் இல்லை, நீ தான் பிரச்சனையை பெருசாக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம மணிவண்ணன் வந்து கடுப்பாயிட்டாங்க. உனக்கு சீனு வந்து ஊட்டி விடுறது பிடிக்கலன்னா நீ என்ன பண்ணியிருக்கணும், ஃபியூச்சர் ஒய்ஃப்னு எதுக்கு எடுத்தாலும் வந்து பிரச்சனை பண்ண தெரியுதுல்ல, நீ வந்து தட்டை வாங்கி உன் புருஷனை வந்து வேலை வாங்குறது உனக்கு பிடிக்கலன்னா நீ வந்து மாயாவுக்கு வந்து ஊட்டி விட்டுருக்கணும், உன் கடமையை நீ சரி செஞ்சிருக்கணும். இந்த வீடு நான் உன் வீடு மாதிரி தான், உன் கடமையை செய்ய நீயே வந்து தவறுனது இல்லை, அப்புறம் ஏன் இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, உன் கடமையை செய்ய வேண்டியது தானே. செமையான பாயிண்டாக வந்து பேசி ரகுராமியா வந்து மைண்டு டைவர்ட் பண்ணுற அளவுக்கு மணிவண்ணன் பேசி சீனு வந்து காப்பாற்றிட்டாங்க அந்த இடத்துல. எனக்கும் எதுவும் தப்பு இருக்கிற மாதிரி தெரில அப்படின்னு சொல்லும்போது ஏங்க நான் சொன்னா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சாருமதி ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்கு எடுத்தாலும் அழுதுகிட்டே இருக்கியம்மா, அழுவாம உனக்கு பேச தெரியாதான் மணிவண்ணன் சிவராமனும் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. ஒன்னா பத்மா வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. என்னங்க பேசுறீங்க தம்பி, நீ பேசுறது கொஞ்சமா நியாயப்படி கரெக்டா? ஏன் இத்தனை நாளா வந்து தனத்துக்கு வந்து சீனு வந்து ஊட்டி விட்டதே இல்லையா? இந்த வீட்டுல தனமும் ஒண்ணுதான், மாயாவும் ஒண்ணுதான், சாரும் ஒண்ணுதான். அப்படி இருக்கும்போது யாருக்கு வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் சீன் இதை தான் செய்வான், அதை ஏன் கண் முன்னாடி பண்ணா எனக்கு பிடிக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம மகாலிங்கம் வந்து வந்துடுறாங்க. ஏன் பொண்ணு அழுதுகிட்டு இருக்கா, கட்டி கொடுக்குற வீட்டில் அழுவலாமா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து ரகுராம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்றது, காயம் ஏற்பட்டிருக்கு, சீனு பார்த்துருக்கான், ஊட்டி விட்டுருக்கான், இதை தப்புன்னு பேசுனாங்க, தப்பே இல்லை, இதெல்லாம் மனசாட்சிப்படி தான் சீனு வந்து நடந்துக்கிறாங்கிற மாதிரி தான் ரகுராம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னம்மா அது சின்ன சின்ன விஷயத்த வந்து ஊதி ஊதி பெருசாக்குறதே உனக்கும் அப்பாவுக்கும் வேலையா போச்சே, என்னங்க ஆச்சு நீங்களே சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. இருப்பினும் வந்து சீனு மாப்பிள்ள வந்து செய்யறதெல்லாம் தப்புன்னு ஆயிடும்ல, ஏன்னா என் பொண்ணை அழுவ வைக்கிறாருல, உங்க பொண்ணை நாங்கெல்லாம் சேர்ந்து அழுவ வச்சாதான் பிரச்சனை, அவளா வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் ஃபீல் பண்ணி அழுவுறேன், எனக்கான உரிமை போச்சு உரிமை போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு நாங்க எப்படிங்க பொறுப்பாக முடியும்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்துல வந்து பேசுறாங்க அந்த இடத்துல நம்ம சிவராமன். சிவராமா நீ ஏன் முன்னாடியே வந்து இப்படியெல்லாம் சத்தம் போட்டு பேசுறியா? சரிடா, நான் உனக்கு ஏற்கனவே வந்து பஞ்சாயத்துல வந்து ஒரு பிரச்சனையை வந்து உண்டாக்குனேன், மாயா வந்து புத்திசாலித்தனமா வந்து உன்னை வந்து காப்பாத்திட்டான். ஆனா இந்த வாட்டி அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா இப்ப அதை விட அதிரடியான திட்டத்தை வந்து வச்சிருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க மகாலிங்கம். வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த ஒரு பஞ்சாயத்து சீன் வந்து வரப்போகுது, எதனால பஞ்சாயத்து சீன் வரப்போகுதுன்னு தெரில. அது ஒரு சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. மகாலிங்கம் வந்து ஏகப்பட்ட அசிஸ்டன்ட்களெல்லாம் பேசுறாங்க அந்த இடத்துல. டேய் இது மாதிரி இந்த இடத்துல ஒரு பஞ்சாயத்து ஏற்படும் அப்பன்னு பார்த்து நீங்க சிவராமன் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கங்கடா, அவன் இருக்கிற வரைக்கும் என்னால் என் பொண்ணை நிம்மதியாக அந்த வீட்டில் வந்து கட்டி கொடுக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், அவ்வளோதானே பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல மகாலிங்கத்தோட அசிஸ்டன்ட் எல்லாரும்.